உடை அணியும் போது தவறுதலாக ஊசியை விழுங்கி நுரையீரலில் சிக்கியிருந்த 4 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஊசியை கத்தியின்றி ரத்தமின்றி பிரான்கோஸ்கோபி என்ற நவீன தொழில்நுட்பம் மூலம் 3.5 நிமிடங்களில் அகற்றி 14 வயது சிறுமியின் உயிரை காப்பாற்றி தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்த 14 வயது சிறுமி ஊசியை வாயில் வைத்து உடை மாற்றியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ஊசியை விழுங்கிவிட்டார். இதனால் சிறுமிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக சிறுமியின் பெற்றோர் தஞ்சையில் உள்ள தனியார் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவமனைக்கு சிறுமியை அழைத்து வந்தனர். சிறுமியை பரிசோதித்த மருத்துவ குழுவினர் நுரையீரலில் ஊசி சிக்கி இருப்பதை கண்டனர். பிரான்கோஸ்கோபி என்ற நவீன தொழில்நுட்பம் மூலம் 3.5 நிமிடங்களில் ஊசியை அகற்றி சிறுமியின் உயிரை காப்பாற்றி சாதனை புரிந்துள்ளனர். நுரையீரலில் சிக்கியிருந்த 4 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஊசியை பொதுவாக அறுவை சிகிச்சை செய்து அகற்றுவதுதான் வழக்கம். ஆனால் கத்தியின்றி ரத்தமின்றி நுரையீரல் பாதிப்பு அடையாமல் அகற்றி இருப்பது மருத்துவத்தின் வளர்ச்சியாக கருதப்படுகிறது.